உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் தினம்தோறும் ஆடல் பாடல்களுடன் துவங்கும் பண்ருட்டி திருவள்ளுவர் பள்ளியின் செயல் அப்பகுதி மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் திருவள்ளுவர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலும், சோம்பலை போக்கி சுறுசுறுப்பை மேம்படுத்தும் வகையிலும், அறிவுத்திறன் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் பள்ளியின் தாளாளர் சேரனவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தினமும் காலையில் பிரேயர் நடைபெறும்போது உடற்பயிற்சி மேற்கொள்வதும், பாடலுக்கு ஏற்ப நடனம் ஆடி மகிழ்வதும், சிரிப்பு பயிற்சி என்னும் பெயரில் மாணவர்களும் ஆசிரியர்களும் சிரித்து மகிழ்ந்தபடி கலகலப்பாக பிரேயரை தொடங்குவது அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பள்ளி பிரேயர் நேரங்களில் உடற்பயிற்சி, பாடலுக்கு ஏற்ப நடனம், மாணவர்களின் தனித்திறன் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுவதின் மூலம் பள்ளிக்கு அடம்பிடித்தபடி வரும் மாணவர்கள், நேரம் கடந்து வரும் மாணவர்கள் கூட பள்ளி நேரத்திற்கு முன்பே ஆர்வத்துடன் பள்ளிக்கு வருவதாகவும், கலகலப்பாக நடைபெறும் பிரேயர் மாணவர்கள் மட்டும் இன்றி அவர்களை பள்ளிக்கு அழைத்து வரும் பெற்றோர்கள் மத்தியிலும் ஆர்வத்தையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தி உள்ளதாக பள்ளி தலைமை ஆசிரியர் பத்மபிரியா தெரிவித்துள்ளார். அப்போது பள்ளி முதல்வர் உதயகுமாரி, உடற்பயிற்சி ஆசிரியர் தமிழ் உள்ளிட்ட ஆசிரியர்கள் உடன் இருந்தனர்.
Good morning to all. Thiruvalluvar nursery and primary school இருந்து பேசுறோம். திரு ரா சேரன் சார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த பள்ளி நான் இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த ஸ்கூல்ல பிரேயருக்காக இல்லாம ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் ரொம்ப தெளிவா பசங்களுக்கு என்ன பண்ணா வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும், பசங்க இண்டிவிஜுவாலிட்டி ஒரு ஒருத்தருடைய தனித்திறனும் எப்படி வெளிக்கொண்டு வர முடியும்னு ஒரு ஒரு நிமிஷமும் மாணவர்களுக்காகவே போராடிட்டு இருக்காரு. சோ அதுல ஒன்ன ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா இந்த பிரேயருடைய ஆக்டிவிட்டி. பிரேயர் ஆக்டிவிட்டின்றது வந்து நேஷனல் anthem, தேசிய கீதம், பாடல்கள் மட்டும் பாடாம பசங்களுடைய தனித்திறனை வெளியே கொண்டு வர்றதுக்காகவும், பசங்க அந்த பிரேயர் டைமிங்ல வந்து அந்த பிரேயர்ல அட்டன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்காகவும் இப்ப இந்த பிரேயர் கண்டக்ட் பண்றோம். எப்படி அப்படின்னா ரைம் சொல்றது, டான்ஸ் ஆடுறது, வார்ம் அப் பண்றது, அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவாலிட்டியா இதை நாங்க வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது அந்த ஒரு ஒரு விஷயமும் பசங்க ரொம்ப என்கரேஜ் பண்ற விஷயமா இருக்கு. சோ பசங்க லேட்டா வந்த பசங்க கூட இப்ப ஆன் டைம்ல பிரேயர் வந்து அட்டன் பண்றாங்க வித் பேரண்டோட. பேரண்ட்டுமே வந்து இந்த பிரேயர் அட்டன் பண்ணி பசங்க எப்படி வார்ம் அப் பண்றாங்க அப்படின்ற விஷயத்தையும் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறாங்க. பேரண்ட்டும் எங்களுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நிறைய விஷயம் பிள்ளைங்க தூங்கி எழுந்து பள்ளிக்கு அப்படியே வந்து ஸ்கூல்ல வந்து கிளாஸ்ல உட்காந்துருக்கும் போது ஏதோ ஸ்கூலுக்கு வரோம் அப்படின்னு வராம இந்த பிரேயரோட ஆக்டிவிட்டியால பசங்க நிறைய பேர் ரொம்ப பிரிஸ்கா இருக்காங்க. பிரேயர் அட்டன் பண்றதையும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாங்க, என்ன பண்றோம் அப்படின்னு. இந்த வார்ம் அப் மூலியமா பசங்களுடைய மசில்ஸ் நல்லா ஃப்ரீயா இருக்கு. அவங்க எனர்ஜெட்டிக்கா இருக்கிற விஷயங்கள் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்துலையுமே ரைம் சொல்றதா இருக்கட்டும், பசங்க வார்ம் அப் பண்றதா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், தனித்திறன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தனித்திறன் இருக்கும். எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வரணும். எல்லா பிள்ளைங்களும் இதுல பசங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் தான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்காக ஒவ்வொரு விஷயத்துலையும் நாங்க இதுல என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிள்ளைங்கன்னா பிள்ளைங்களுடைய நெக்ஸ்ட் என்ன அதுங்க பண்ணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ப்ரேயர் கண்டக்ட் பண்றதுனால ஒவ்வொரு விதம் தனித்தனியா இண்டிவிஜுவாலிட்டி இருக்கிறதுனால பெற்றோர்கள் எங்களை எல்லாரும் பாராட்டுறது மட்டும் இல்லாம எங்களை என்கரேஜ் பண்றாங்க. இன்னும் நாங்க என்ன புதுமையா பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you. பொதுமக்கள் இடத்துலயும் இந்த பிரேயர் வித்தியாசமான முறையில நடக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வரவேற்கிறாங்க. ரொம்ப thank you to all.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.